அந்த அறிவிப்பால் அன்ப தருவாளே, சின்ன அறிவிப்பும் இன்றி சுடுவாளே. நீயும் தும்மிடிடி தும்மிடிடி, ஆயுசு நூறாக, என் உயிர் உன்னோட பத்திர சொத்தாக.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகாட்சரம். இது இயற்கை அரண் சமூக நல அறக்கட்டளை. இயற்கை அரண் அட்சய பாத்திரம் திட்டத்தின் வாயிலாக தினமும் முதியவர்கள், ஆதரவற்றவர்கள், மாற்றுத்திறனாளிகள், பெண்கள், குழந்தைகள் என பலருக்கும் உணவளித்து வருகிறோம். இன்று பழவேற்காடு சாத்தாங்குப்பத்தை சேர்ந்த அண்ணன் திரு முத்துகிருஷ்ணன் கவிதா அவர்களின் மகளும் எம்.கே. தக்ஷித் அவர்களின் தங்கையுமான லக்ஷிதா அவர்களின் ஐந்தாவது பிறந்த நாளுக்காக உணவு வழங்கப்பட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இயற்கை அரண் சமூக நல அறக்கட்டளையின் சார்பாகவும் பயனாளர்களின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் லக்ஷிதா அவர்கள் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று நீங்கா புகழோடு வாழ்க வளமுடன். நன்றி.
ஜன்னல் தேடி வர செய்யும் சொந்தமல்லோ, நாம் பாடும் பாட்டை தினம் கேட்கும் சிலைகளும் தலையை ஆட்டுமல்லோ. சந்தோஷ சாரதியும் ஜன்னல் தேடி வர செய்யும் சொந்தமல்லோ, நாம் பாடும் பாட்டை தினம் கேட்கும் சிலைகளும் தலையை ஆட்டுமல்லோ.
அழகான சின்ன தேவதை, அவள் தானே எங்கள் புன்னகை. நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வானில் வான வேடிக்கை. இது போல சொந்தம் தந்ததால் இறைவா வா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா, இன்பம் தருகிறோம். சரவெடி போல் சேர்ந்து நாம் சிரிக்கலாம், அதிரடியாய் வாழ்ந்துதான் காட்டலாம். அழகான சின்ன தேவதை, அவள் தானே எங்கள் புன்னகை. நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வானில் வான வேடிக்கை.
இது போல சொந்தம் தந்ததால் இறைவா வா நன்றி சொல்கிறோம்.